ஹலோ வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை இந்த வீடியோவில் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்ருக்கக்கூடிய இருக்கக்கூடிய டிராக்டர் ஸ்வராஜ் செவன்

இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து புஷ் கலப்பைங்க அதோட பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்க் கலப்பைங்க அதோட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க இது எல்லாமே கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் எல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க அதே மாதிரி இந்த டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே

இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமா கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பத்திய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லயும் இது மாதிரி எதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனலை மறக்காம అప్రో పన్ను ఓకేయ్ థ్యాంక్స్ ఫార్ వాచింగ్